Hello friends, good morning. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சந்தன முல்லை. இந்த சைட்லாம் வந்து உலாந்துன்னு சொல்லுவாங்க, கடலூர் பக்கம்லாம் உலாந்த மல்லின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இவ்வளோ உயரம் போய் மேலே போய் மேலே இருந்து பறிக்க முடியாமல் கீழே இருந்து பறிக்க முடியாமல் நடுவில் பூ பூத்துட்டு இருந்தது. ஒரு பத்து பூ பத்து பூ போல். ஆனால் ஒரு நாள் கூட நான் பறிக்கவே இல்லை. சரி மேலே வந்து பூக்கட்டும் அந்த கைப்பிடியில், அப்போ வந்து நம்ம பறிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ உயரம் வளர்ந்த செடியை வந்து திடீர்னு காய ஆரம்பிச்சிருச்சு. இலையெல்லாம் பழுத்து கொட்டுது. என்னன்னு தெரில என்னன்னு தெரிலன்னு பார்க்கும்போது ஏற்கனவே ஒரு நாள் வந்து மாடு வந்து கடித்து இந்த இடத்துல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயமாக தெரியுது. இந்த இடத்துல மாடு பிடிச்சி கடித்து இழுத்துருக்கு. அது இழுக்க முடியல விட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த கடித்த இடத்துல இருந்து காஞ்சிட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கீழே வந்து துளிர் வருது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ உயரம் வளர்ந்த செடியை வந்து நம்ம மேலே மாடு மேலேயும் தப்பு இல்லை, நம்ம வீட்டில் வந்து வேலி எதுவுமே இல்லை, அதனால் அப்படி தான் ஆகும். என்ன செய்ய முடியும்? என் ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ இனிமேல் இது எப்போ வந்து இவ்வளோ உயரத்துக்கு போகும்னு தெரில. நான் வந்து மாடியில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தது. நிறையா வந்து கற்பூரவள்ளி நாங்களும் எடுத்து எடுத்து போடுறோம். நிறையா கற்பூரவள்ளி மட்டும் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா செடியுமே மாடு கடித்து வேஸ்ட் ஆகிடுச்சு. பாரிஜாதமும் நல்லா வந்தது பாருங்கள். அதையும் வந்து நல்லா மாடு கடிச்சு வச்சுருக்கு. இது என்ன செடினே தெரியல, தானாக வந்து வளருது. இது களை செடியாக இருந்தால் பிடுங்கி போட்டுடலான்னு நினச்சிட்ருக்கேன். கத்தாழை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செடி வந்து நம்ம ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்குறோம். ஆனால் வந்து அதுக்கு ஏதாவது ஒன்றுனா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே ஒரு மிளகாய் செடி வந்திருக்கு. கத்தாழையும் பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்னதாக வந்திருக்குது. ரெண்டு மூணு வந்திருக்கு. நம்ம வச்சது ஒன்று தான். இங்கே ஒரு மல்லிகை செடி நட்டோம், ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னு, அது இப்போ தான் துளிர் வருது. பசுமாடு வந்து வாயில்லா ஜீவன், அதுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் பாதுகாப்பு பண்ணியிருக்கணும். ரோஸ் கூட பாருங்களேன், நல்லா துளுத்து துளுத்து வரும், மாடு கடிச்சிடும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதான் சொன்னேன், இனிமேல் செடியே வைக்காதீங்க, இதுக்கு ஏதாவது வேலி ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கருந்துளசி பாருங்கள். இதில் வந்து எந்த வேஸ்ட் வாட்டரும் வராது. அதாவது கிச்சனில் பாத்திரம் கழுவுற வாட்ரு மட்டும்தான் இந்த பக்கம் வரும், வேறு எதுவுமே வராது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ ஏதாவது ஊற்றுறதா நீ ஏதாவது ஊற்றுனா, எதுவுமே ஊற்ற மாட்டேன். ஏதாவது நம்ம வேக வைக்கிறது அந்த மாதிரி சுடு சூடாக இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் மண் தரையில் தான் கொட்டுவேன். நான் சிங்கில் கொட்டவே மாட்டேன். இப்போ இதோடு வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டா இனிமேல் இது மேலே வரைக்கும் வரணும் போல். எவ்வளோ நாள் ஆகுமோ, எத்தனை மாதம் ஆகுமோ தெரில. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி தான் அது. அதாவது இந்த இடத்துல நடுவில் இந்த இடத்துல வந்து பூத்துது, பறிக்க முடியல. சரி மேலே வந்து பூக்கட்டும், நம்ம பறிக்கலாம் ஈஸியாக அப்படின்னு நினச்சேன். இப்போ தான் இங்கே வந்து பூக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் பச்சை இருக்குது. இது என்ன பண்ணலான்னு எனக்கு தெரில.
இங்கே கொஞ்சம் பச்சை இருக்குது, இங்கே பூவும் இருக்குது பார்த்தீங்களா? இது ஏதாவது அந்த கிளையில வந்து பேண்டேஜ் மாதிரி ஏதாவது ரெண்டு கிளையும் சேர்த்து போடலாமா என்ன? இது என்ன எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரில. இங்கே பச்சை இருக்குது, நடுவில் கொஞ்சம் தான் வந்து பழுத்து போயிருக்குது. இல்லை இதுவும் பழுத்துருமா அப்படின்னு தெரியல. நீங்கள் ஏதாவது யோசனை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா யோசனை சொல்லுங்கள். இது அப்படியே காயாமல் எப்படி காப்பாற்றலான்னு யோசனை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.